Thalaivar Rajinikanth, கமல்ஹாசன், dhanush இவங்க மூன்று பேரும் இணையும் ஒரு புதிய படம் பற்றிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு. dhanush வந்து இப்போது இளையராஜா அவர்களுடைய பயோபிக்கில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த படத்துக்கு ஸ்க்ரீன் ப்ளே எழுதுறது வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான் எழுத போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தலைவர் Rajinikanth அவர்கள் இந்த படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாங்க அப்படின்னும் தகவல்கள் வெளியாகிட்டுருக்கு. இளையராஜா அவர்களுடைய இசை பயணத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. அதனால் அவர் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாகுது. கண்டிப்பாக தலைவரும் கூட ஓகே தான் சொல்லுவார். ஏன்னா இளையராஜா அவர்களுக்காக அப்படிங்கும்போது தலைவர் கண்டிப்பாக ஓகே தான் சொல்லுவார். இந்த செய்தி வந்து விரைவில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. dhanush வந்து ஏற்கனவே தலைவர் கூட நடிக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடவே தலைவரோட பயோபிக்கில் நடிக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது தலைவர் கூட நடிக்கப் போகிறார் அப்படிங்கிற தகவல் தான் சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. இது குறித்த அஃபிஷியலான அப்டேட் வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.